ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என்னப்பா ப்ரொமோலாம் வந்துச்சா? பார்த்தீங்களா? பார்த்துட்டு டென்ஷன் ஆனீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து காமெடி காமெடியாக தான் இருந்தது. என்னென்னு பார்த்தா அந்த மைக் விஷயங்கள் நானே வந்து கொஞ்சம் சீரியஸாக அட்ரஸ் பண்ணி, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மெசேஜ் அனுப்பிச்சிட்ருக்கீங்க, அவள் இமேஜ் டேமேஜ் ஆகுது, மைக் திருப்பி அவள் வந்து ரூல்ஸ் மீறி இருக்கா நைட்டு அப்படின்னு சொல்லி நைட்டே மெசேஜில் நானும் வந்து கொஞ்சம் சீரியஸாக ஒரு வீடியோ போடலாம், அவளுக்கு வந்து இது வந்து அவளுக்கு தேவையில்லாத ஆணி, இது எதுக்கு அவள் பண்ணிகிட்ருக்கா, அவள் வந்து Game ஃபோக்கஸ் பண்ணலாம்ல அப்படி இப்படின்னு. ஸோ அப்படி நான் தனியாக அந்த வீடியோவை ஒன்று போடலாம் அப்படின்றதுக்கு பதில் இன்றைக்கி அது கண்டென்ட்டாக ப்ரொமோவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இன்றைக்கான டிஆர்பியாகவே அது வந்துருச்சுன்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கே தெரியலையா, ஸோ டிஆர்பிக்காக அது பண்ணதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசுறதுங்கிறது அது அடல்ட் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இவங்க பேசுகிற நாமினேஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், இல்லை நைட்டில் ஆஃப்டர் 10க்கு அப்புறம் லைட்ஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லா சீசன்லேயும் நடக்கிறது தாங்க. ஸோ இது இவ விஷயத்தை மட்டும் எதுக்கு இவ்வளோ சீரியஸாக அட்ரஸ் பண்ணால், அவங்க அந்த கேமரா அந்த பக்கம் இருந்து திருப்பிட்டு வேறு பக்கம்லாம் பண்ணலாம். ஏன்னா 60 கேமரா இருக்குது, இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற கேமரான்னு எதுக்கு அவங்க தெளிவாக அதை காட்டணும்னா, அகைன் இதை சொன்னால் தான் உங்களுக்கு டிஆர்பி வரும், கண்டென்ட் வரும். இல்லைனா பாரு ஃபேன்ஸே இப்போ பாரு ஹேட்டர்ஸாக மாறுவாங்கன்றது அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லும்போது இதை பற்றி எதுவுமே அவள் கவலைப்படலை அப்படிங்கிறத முதல் விஷயம். இதுவுமே அவள் கேமாக இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு இப்போ கண்டஸ்டன்ஸ் கூடலாம் Game ஆடி போர் அடிச்சிச்சு, பிக் பாஸ் கூடவே Game ஆட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, இதுக்காக நான் பார்வை திட்ட போடுறதில்ல, அதே சமயத்தில் பாராட்ட போகிறதும் இல்லை, அவளுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ண போகிறதும் இல்லை. அவள் அப்படித்தான், அவள் Game அதுதான், அவள் எல்லா ஆங்கிள்லேயும் தனக்கான பேக்கேஜை கொடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டா. அது வந்து கோவமாக இருக்கட்டும், அந்த எல்லா நவரசத்தையும் காட்டணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கோவமாக இருக்கட்டும், அழுகையாக இருக்கட்டும், சிரிப்பாக இருக்கட்டும், இரிட்டேட்டாக இருக்கட்டும், அநாயங்காக இருக்கட்டும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும், இன்வால்மெண்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த அடல்ட் கண்டென்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிற, அதாவது லவ் பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா விதத்துலேயுமே நான் இந்த கேமை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். எனக்கான எல்லா விஷயத்தையுமே இந்த கேமில் போட்டு நான் என்னால் இதெல்லாம் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற இடத்துல அவள் அந்த கேமை ஓவர் போர்டாகவே கொண்டு போயிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் அவள் ஆடினது Game, இப்போ இது வரைக்கும் அவள் ஆடினது கண்டஸ்டன்ஸ் கூட Game, ஆடியன்ஸ் கூட Game. இப்போ அந்த மைக் விஷயத்தில் அவள் ஆடுறது பிக் பாஸ் கூட Game ஆடுறா அப்படின்னு தான் சொல்லணும். இதில் தான் வந்து பிக் பாஸ் இரிட்டேட் ஆகி கத்திக்கிட்டே இருக்கிறதோ டென்ஷன் ஆகிறதோ அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, பிக் பாஸ்க்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது, இல்லை அவர் சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிறதுல இந்த சீசனை டோட்டலாக போயிடுச்சு. அவர் வாய்ஸ்க்கான மரியாதையும் போயிடுச்சு. அவர் பிளாஸ்மாவில் பேசினாலே வந்து கையாசம் யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணுற அந்த இடத்துல போயிடுச்சுன்னா அது கண்டஸ்டன்ஸ் மட்டும் காரணம் கிடையாது. அந்த கண்டஸ்டன்ஸை நீங்கள் திவாகர் மாதிரி, திவாகர் சொல்கிறதோ இல்லை அரோரா மாதிரி ஆளுங்க, இல்லை கலையரசன் மாதிரி ஆளுங்க, இல்லை கமருதீன் மாதிரி ஆளுங்க, எஃப்ஜே மாதிரி ஆளுங்க எல்லாரையும் எப்போ உள்ளே போட்டிங்களோ அப்பயும் உங்கள் மரியாதை போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் நீங்கள் பார்வை மட்டும் வந்து குத்தம் சொல்ல முடியாதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸை உள்ளே போட்டாலும் நான் அவங்க கூட Game ஆடுவேன், இல்லை எனக்கான கேமை நான் எப்படி ப்ரூஃப் பண்ணணும், இல்லை என்ன நான் அந்த கேமில் என்னவா காட்டிக்கணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணுவேன்னும் போது திவா எவ்வளோ கான்ட்ரவர்ஷியல் கண்டஸ்டண்ட்டாக திவாகர் உள்ளே வந்தாரோ அந்த அளவுக்கு அவர் இப்போ எவிக்ட் ஆகி போனாலுமே அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக கொண்டாட அவருக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன் இன்னைக்கு அந்த என்ன கோர்ட் டாஸ்க்லேயுமே ஆதிரை வினோத்துக்கான விஷயங்கள் திவாகரை வச்சு தான் உள்ளே வருது. நீங்கள் அவர் வெளில போனதுக்கு அப்புறமே வந்து வாட்டர் மெலன்னு ஒரு தர்பூசணி அப்படின்ற மாதிரி தான் போன வாரம் அந்த நெக்லஸ் டாஸ்க்குமே பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் கூட ஒரு கேமை வந்து பாரு ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸில் ஆடினதோ இல்லை பாரு திவாகர் சேர்ந்து ஆடின கேம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நான் எந்த சூழ்நிலையிலையும் நான் நானாக தான் இருப்பேன், இல்லை எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன், சரி தப்புங்கிறது வந்து நான் யோசிச்சுக்கிறேன், நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணாதீங்கன்ற இடத்துல அவ ஒரு காட்டாற்று வெள்ளம், அவளை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மைக் விஷயங்களுமே மைக் வந்து கழட்டி வச்சுட்டு எவ்வளோ வாட்டி சொல்கிறது, நீங்கள் திருப்பி திருப்பி அதை செய்கிறீங்க, அதனால் உங்களுக்கான பனிஷ்மெண்ட் இல்லை, உங்களால் மற்றவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அந்த முட்டை எடுத்ததோ அந்த காஃபி டீ விஷயங்கள் எடுத்ததோ எல்லாமே பிக் பாஸும் திருப்பி பாரு கூட தான் கேம் ஆடுறாரு. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து அவங்கள வார்ன் பண்ணணும்னா தனியாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு வார்ன் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அடல்ட் காண்டி. ஏன்னா போன சீசன் விஷால்லாம் ரொம்ப அநியாயமாக தான் உள்ள மைக் கரெக்ட் வச்சுலாம் நடந்துருக்கும், நம்மளுக்கு காட்டலை, காட்டினா தானே நம்ம பேசுகிறோம். ஃபஸ்ட்டு அப்படி யோசிங்களேன். அவங்க பண்ணலையான்னு கேட்டால் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் காட்டுறீங்களா, எல்லாத்தையுமே காட்டுறீங்களானா இல்லை, பாருது மட்டும்தான் காட்டுறீங்க. இதை தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டுருக்கேன். பாரு விஷயங்களை மட்டும் ரான் ரியலாக ஏன் காட்டணும்? அதை எடிட் பண்ணணும்னா பண்ண முடியாதா? இல்லை அந்த கேமரா வந்து அந்த கேமரா ஆடியன்ஸ் கிட்டே ரீச் பண்ண விடாமல் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியும். சரி, இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், அவங்களே வந்து உள்ளே கூப்பிட்டு வார்ன் பண்ணி கமருதீனையும் வார்ன் பண்ணி பாருவையும் வார்ன் பண்ணி இதை அவாய்ட் பண்ண முடியாதான்னு கேட்டால் அதையும் உங்களால் பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் அதை ஒரு டிஆர்பிக்காக 2 நாளாக சொல்லிட்டே இருக்கும், 4 நாளாக சொல்லிட்டே இருக்கும். போன வாரத்துலேருந்து அதை இனிஷியேட் பண்ண இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு ரூல்ஸை மதிக்கல, ரூல்ஸை மதிக்கல ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை வீக்கெண்டில் பட்டும் படாமல் சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசுறீங்களேன்ற விஷயத்தை வீக்கெண்டில் கூட பொத்தம் போடுவா கூட சொல்லியிருக்கலாம், தனியாக சொல்லலை. ஏன்னா பார்வை அந்த விஷயம் எடுக்கும்போது கமருதீன் இமேஜும் டேமேஜ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு என்னன்னா பார்வை மட்டும் டேமேஜ் பண்ணோம், கமருதீனை காப்பாற்றணும், ஏன்னா சேனல் ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறா, நான் தப்புன்னா அவனும் தப்பு தானே அப்படின்னு இன்னைக்கு கூட லைவ்ல தான் சொல்கிறான். ஏன்னா இந்த மைக் விஷயங்கள் பனிஷ்மெண்ட்டாக எல்லாருக்கும் அந்த ஃபுட்டு போகும்போது ஏன் இந்த வீட்டில் இருக்கவங்களாம் என்ன தானே சொல்லுவானுங்க, கமருதீனும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், ஆனால் அவனை அவன் யாரும் கேட்க மாட்டாங்களே, என்ன மட்டும் தானே டார்கெட் பண்ணுவாளுங்க அப்படின்னும் போது இப்போ கூட ரம்யாலாம் டீ வேணும் காஃபி வேணும் பார்வால தான் அப்படின்னு சொல்லும் போது அமித்லாம் சொல்லும்போது கமருதீன் யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருமே போய் தான் மைக் கிட்ட சாரி கேட்டாலுமே பாருக்கு மட்டும்தான் கில்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் பாருவாச்சும் வந்து அட்லீஸ்ட் சாரி கேட்டு கொடுங்க, எங்களுக்காக அவங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க, எல்லாரும் டீ காஃபி குடிக்காம டென்ஷன் ஆகிறாங்க, வேற ஒரு அந்த மூட் ஸ்விங்ஸில் இருக்காங்க, ஸோ வந்து ப்ளீஸ் கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு பாருவாச்சும் கேட்குறா. பொய்யா கேட்குறாளோ என்னமோ கேட்குறாளோ அதை இனிஷியேட் பண்ணுறா. பக்கத்தில் நிறுத்து அவன் நின்றுட்டு அவன் கமருதீன் சிரிக்கிறான். அப்போ பாருக்கு கில்ட் இல்லைன்னா அவனுக்கு மட்டும் கில்ட் இருக்கா? அப்போ நீங்கள் பாருவை வந்து இமேஜ் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கமருதீன் மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவ்வளோ ஷோ நியாயமாக கொண்டு போகிறதா இருந்தா இந்த ட்ரையாங்கல் லவ் விஷயத்துலையோ இல்லை இந்த பாரு கமருதீன் லவ் விஷயத்துலையோ கமருதீனே தூக்கிடுங்க. கமருதீன் தூக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கத்த வேண்டிய வேலையே இருக்காது. அப்படி மைக்கை கழட்டி வச்சுட்டு பாருக்கு வேறு யார்கிட்டயோ பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க கமருதீனுக்குமே மைக்கு கழட்டி வச்சுட்டு அவள் துஷார் கூட அவள் அரோரா பண்ணா இல்லையா? ஸோ கமருதீனுமே மைக் காட்டி வச்சுட்டு பாரு கூட பேசுறானுமா, அந்த கமருதீனே நீங்கள் வெளில எடுத்துட்டீங்கன்னா அந்த கண்டென்ட்டுக்கு அவசியமே இல்லை. அப்புறம் அந்த கேமரா அங்கே போகவும் தேவையில்ல. அந்த கேமரா அங்கே போய் நீங்கள் எங்களுக்கு அதை காட்டி நாங்கள் கத்தவும் தேவையில்ல அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கும் அது தேவைப்படுது, லவ் கண்டென்ட் தேவைப்படுது, அடல்ட் கண்டென்ட் தேவைப்படுது. அது ஒரு இடத்துல உங்கள் ஷோவை வந்து இமேஜ் பாதிக்கும்னு சொல்லும்போது அதை மொத்தமாக தூக்கி பாரு மேலே போட்டுறீங்க. பாரு மேலே தான் போடுறீங்க, கமருதீன் மேலே போடுறது இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரெண்டு பேரையுமே வார்னிங் பண்ணோன்னா நீங்கள் பொத்தம் பொதுவாக சொல்லலாம், இல்லை தனியாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு சொல்லலாம், இல்லை இந்த பனிஷ்மெண்ட்டை கூட உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுக்கலாம். ஏன் நீங்கள் மொத்த வீட்டுக்கும் கொடுத்து மொத்த வீடியோ இவளுக்கு எதிராக திருப்பி விட்றீங்க? கமருதீனுக்கு எதிராக அவன் விக்ரம் கேள்வி கேட்பானா? கமருதீனுக்கு எதிராக வந்துட்டு அவ வினோத் கேள்வி கேட்பாரா? கமருதீனுக்கு எதிராக வந்துட்டு மற்ற அமித்தோ மற்றவங்க யாரோ ஏதாவது ஜென்ஸோ லேடிஸோ யாராச்சும் எதுக்கு ஏன் அரோராலாம் கேள்வி கேட்பாளா? திருப்பி திருப்பி பார்வை தான் சொல்லுவீங்க. ஏன்ப்பா அந்த பனிஷ்மெண்ட் வந்து ரெண்டு பேரால தான். ஆனால் ரெண்டு பேரையும் யாரும் சொல்ல போகிறதில்ல, பார்வை மட்டும் தான் நீங்கள் பர்சனல் அட்டாக் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஆர்பிக்காக அவளை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த டிஆர்பி அவர்கிட்ட இருந்து வாங்கணும்னு பார்க்குறீங்க. அவள் இப்போ என்ன பண்ணா, எனக்கு இவங்க கூடலாம் கேம் ஆடி போர் அடிச்சு போச்சு, இவங்க என்ன திட்டினாலும் நான் வாய் திறக்க போறல அப்படின்னு அவள் டெஃபென்ஸ் மோடுக்கே போகலை. இந்த வாட்டி டெஃபென்ஸ் மெக்கானிசமாக அவள் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ ரம்யாலாம் ட்ரிகர் பண்ணிட்டேன், எனக்கு தலைவலிக்குது, என்னால் முடியல, பாரு என்ன இப்படி பண்ணுறீக்கே உன்னால தானே அப்படின்னு சொன்னாலுமே எல்லாருமே சிரிச்சுட்டே மேனேஜ் பண்ணிடுறா. எல்லாருமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரி, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு உரு உருன்னு காட்டுவேன். இப்போ லைவ்ல பார்த்தா எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு பாரு உன்னால தான் உன்னால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே தவிர பெருசாக அதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா இவ அதை சீரியஸாக அட்ரஸ் பண்ணலை. இவன் வந்து சரிடா என்னடா பண்ண சொல்கிறா, அதான் கேட்டுக்கிட்டே இருக்குமேடா, பிக் பாஸ் கிட்ட சாரி கொடுக்க மாட்டேறடா, என்னடா பண்ணுறதுன்னு அவ வந்து அப்படியே சட்டில் மோடுக்கு போயிட்டா. அவளை ட்ரிகர் பண்ணாலும் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதுன்ற இடத்துல யாரும் வந்து ட்ரிகர் ஆனால் நம்ம தான் தப்பாக தெரியும்ன்ற இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ டெஃபென்ஸ் மெக்கானிசம்லாம் அவள் யூஸ் அவள் வந்துட்டு கத்துறது செய்யறது இல்லாமல் சட்டிலாக போயிட்டானும் போது இதுவும் பாரு ஆடுற கேமில் ஒன் டைப். ஓகேங்களா? இன்னைக்கான கேஸ் விஷயங்களுக்கு வரும். கேஸ் விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வரப்போகிறது ஆதிரை வினோத் கேஸ் தான். அதை வந்து பிக் பாஸ் வந்து இது பண்ணிட்டார், அப்ரூவல் பண்ணிட்டார். ஓகேங்களா? பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்ட பேருமையும் வினோத்துக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ட்ரால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது. ஏன்னா இந்த மைக் விஷயங்கள்லாம் மைக் அவங்க ரெண்டு பேர் போடலை, அவங்க ரெண்டு பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்த பிக் பாஸ்ன்னு சொல்லி பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்டார் கன்ஃபெஷன் ரூமில். ஏன்னா அதோட ப்ராசஸ் என்னன்னா, யார் என்ன கேஸ் போட போறீங்கன்னு கன்ஃபெஷன் ரூமில் போய் அங்கே ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, அதில் எழுதி கொடுக்கணும். அதை எழுதிட்டு அதை எழுதிட்டு அங்கேயே படித்து காட்டணும். கன்ஃபெஷன் ரூமில் தனித்தனியாக போய் படித்து காட்டணும். இதில் எது அப்ரூவ் ஆகும் ஆகாதுன்னு அவங்க சொல்லுவாங்கன்னா இதில் வினோத் கேஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் நீங்கள் இந்த சீசனை இப்படி கொண்டு போனால் உங்களுக்கு தான் இப்போ ஆப்பு. இப்போ கண்டஸ்டன்ஸ் ஒழுங்காக ப்ளே பண்ணலன்றது விஷயம் இல்லை. எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸ் அரோரா மாதிரி திவாகர் மாதிரிலாம் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு இது தேவைதான். டிஆர்பிக்காக தானே உள்ளே போட்டீங்க, இப்போ அதே டிஆர்பிக்காக இதே வாங்கி கட்டிக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. பாரு கேமே நீங்கள் டிஆர்பிக்காக தானே முதல்ல 5 வாரம் அந்த பொண்ணை அடிக்கும் போது எல்லாரும் டாக்ஸிக்காக அவளை மட்டும் அட்டாக் பண்ணும்போது நாங்கள் பாரு ஃபேன்ஸ் எப்படி உருவானோம்? அவ ஒரு விக்டிமாக இருக்கிற இடத்துல தானே உருவானோம். இவனுங்க எல்லாம் அவளை டார்கெட் பண்ணும்போது தானே உருவாகணும். அப்போ அங்கே உங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுக்காக நீங்கள் அந்த டாக்ஸிக்கை வளர விட்டீங்க? எதுக்காக அந்த டாக்ஸிக்கை நீங்கள் கேள்வியே கேட்கல? எதுக்காக மற்ற கேம் ஆடாதவங்களெல்லாம் உள்ளே வச்சு மிக்சர் கண்டென்ட் எல்லாம் உள்ளே வச்சு இவளை அட்டாக் பண்ணுறதுக்காக மட்டுமே எல்லாத்துக்கும் வந்து கும்பல் செட் பண்ணீங்க, குரூப்பிசம் செட் பண்ணீங்க கனி குரூப்க்கு. அப்போ உங்களுக்கு அந்த டிஆர்பி நல்லா இருந்ததுல்ல.
ஸோ அதே டிஆர்பிக்காக இப்போ வந்துட்டு அவ வந்துட்டு பொறுமையாயிட்டா. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரிகர் ஆகிட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்தேன், இப்போ சட்டில் ஆகிட்டு ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன். ஆனாலும் நான் Game ஆடணும், எப்படி ஆடுறது, வேறு விதமாக இன்ட்ரெஸ்டிங்காக ஆடுறேன், பிக் பாஸ் கூட ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் வந்து நாங்கள் தெரியாமல் பண்ணோன்னு அவள் சொல்லவே இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணணும்னு சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல ஆதிரை வந்து வினோத்தை பற்றி சொல்லி வினோத்துக்கு எப்படி டைட்டில் வின்னிங் கொடுப்பீங்க, ஒரு பேசுறது செய்யறதுன்றது மட்டும் கொடுத்துருவீங்களான்னு சொல்கிற விஷயங்கள் தான் அங்கே வருது. அந்த ரெண்டு கேஸ் தான் வந்துட்டு இப்போ அட்ரஸ் பண்ணப்படுதுன்னா முக்கியமாக வினோத் ஆதிரை தான். ஸோ ஆதிரை இப்போ ஃபர்ஸ்ட் இன்னொரு கேஸ் வந்துச்சு இல்லைங்களா, பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்டது, எங்கள் ஃபுட்டை எங்க கட் பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேர் செஞ்ச தப்புக்கு அப்படின்னும் போது உடனே யோசிச்சார். அதான் சொன்னேன், வினோத் வந்து தெளிவாக பேசுவார், ஆனால் அதில் கான்ஃபிடன்ஸ் இருக்காது, கொஞ்சம் செல்ஃப் டவுட்குள்ளே மாட்டிக்குவார். ஸோ பிக் பாஸ் ஓகேவா இந்த கேஸு, அந்த ஃபுட்டு விஷயத்தில் வந்து அவங்க செஞ்ச தப்புக்கு எங்களுக்குலாம் எதுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் கொஞ்சம் ஐ மீன் எனக்கு தெரிஞ்ச அவரோட மைண்ட் வைஸ் என்ன இருக்குன்னா மைக்கு கழட்டி வச்சுட்டு அவரும் சிரிச்சு தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்டா உங்களுக்குள்ளே சண்டை போட்டு முட்டி மோதிக்கோங்கடான்னா நீங்கள் என்கிட்டயே வந்து முட்டுறீங்களேடா, எனக்கே ஆப் அடிச்சிருவீங்க போல இருக்கு. ஏற்கனவே மக்கள் ஒரு ஆப் அடிச்சுட்டு தான் இருக்காங்க இந்த சீசன் அட்டர் ஃப்ளாப் அட்டர் ஃப்ளாப்னு. இதில் இந்த கேஸு இந்த கோர்ட் கண்டென்ட்டை வச்சு நான் வந்து TRP ஏற்றலான்னு பார்த்தா நீ என்ன உள்ள விட்டுருவ, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி நான் சிரிச்சுதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். ஸோ வந்துட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் இரு, நான் என் லாயர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இது வந்து பிக் பாஸ் மேலேயே போடுற கேஸு, அதனால செல்லுபடி ஆகாது. ஏன்பா நீங்கள் தானே ஷோ நடத்துறீங்க, வாங்கிக்கோங்களேன் கொஞ்சம் கேஸையும் தான், ஏன் எல்லா கேஸையும் அந்த பொண்ணு பேர்லேயே எழுதுவீங்களா, நீங்களும் கொஞ்சம் கேஸ் வாங்கிக்கோங்க, உங்கள் ஹோஸ்ட்டுக்கும் 2 கேஸ் கொடுங்க. அவரும் எவிக்டாக எப்பயோ வெளில போயிருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் தான், நாமினேஷன்லேயே வர மாட்டாரு, எவிக்டும் ஆக மாட்டாரு. சார் அட்லீஸ்ட் கேஸ் போட்டாச்சும் வந்து என்ன சொல்கிறது, கதைக்குள்ளே கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்க இழுத்துட்டு வரலான்னு பார்த்தா உங்கள் மேலே இருக்க கேஸை நீங்கள் தள்ளுபடி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அது காமெடியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்போ வேறு கேஸ் எது, ஏன்னா 3 கேஸ் ஒருத்தர் மினிமம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி அப்போ வேற என்ன கேஸ் பண்ணுறது, அப்போ வேற எதாவது எழுதட்டுமா பிக் பாஸ்ன்னு கேட்குறாரு வினோத். நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு, வேற எழுதுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேயே உட்காந்து எழுதுங்கன்னு சொல்கிறாரு. இவருக்கு வந்து அங்கே எழுதுறதுக்கு பதட்டமாக இருக்குது. இல்லை பிக் பாஸ் என்னால் இங்கே எழுத முடியல, நான் வெளில போய் எழுதிட்டு வரட்டுமா பிக் பாஸ் அப்படின்னு தான் வெளில போகிறேன். இதுதான் வினோத் வந்து பல்ப் வாங்கின மூமெண்ட்டு. அதுக்கப்புறம் ஆதிரை விஷயங்கள் வரும். ஆதிரை வந்து வினோத் வந்து அந்த அவங்க மேலே ஒரு அலிகேஷன் வச்சாங்க இல்லைங்களா, அவர் வந்து டைட்டில் வின்னர் மெட்டீரியலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயங்களை எடுக்கணுமா வேணாமா இந்த கேஸ் அப்படின்னு கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வச்சாரு. இப்போ தான் கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு ஓகே அப்ரூவ் பண்ணிடுறேன், ஆனால் இது எப்படி கொண்டு போக போறீங்க, உங்களுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வேணும். எனக்கு தெரிஞ்சு எந்த கோர்ட்லேயும் வந்து கேஸை வாங்கிக்குவாங்க, ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத ஜட்ஜ் தான் சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் ஓகே, இது வந்து சேனல் வந்து ஷோ நடத்துகிறாங்க, இது ஒரு டாஸ்க், இது ஒரு கேமு அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் இது வேணும், உங்களுக்கு என்ன வந்து இதுக்கு ரிசல்ட் வேணும்னு சொல்லி அவங்கக்கிட்டே யார்கிட்ட இவங்க கிட்ட கேஸ் போட்டவங்க கிட்டே அந்த கேண்டிடேட் கிட்டே கேட்கறதெல்லாம் பார்த்தா டே நீங்கள் உள்ளே இவ்வளோ காமெடி பண்ணிட்டு 1 ஹவரில் இது ரொம்ப சீரியஸாக காட்டுவீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உடனே வினோத் சொல்கிறாரு, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி இதில் வேணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கேட்டோன்னே, எனக்கு வந்து நான் நல்ல கண்டஸ்டன்ட்டுன்னு ப்ரூஃப் ஆகணும், நான் வந்து யார் கேமே ஸ்பாயில் பண்ணல, திவாகர் போனதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் இங்கே நல்லா தான் Game ஆடிட்டு இருக்கேன், நான் நல்லா கண்டஸ்ட், அதாவது இவர் இமேஜை காப்பாற்றிக்கணுன்றதை தான் இன்டெரக்டாக சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு பாயிண்ட் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், திவாகர் போனதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் Game ஆடுறாரு ஆடல, யார் இங்கே வெளில போனாலும் யாருக்கும் அதுக்கும் யாரும் அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்க முடியாது. அவங்கவுங்களோட ரெஸ்பான்ஸ் தான் அவங்க எடுத்துக்கணும். அவங்க ஆடுற கேமு அவங்க வெளில போனதுக்கு மக்கள் காரணம்னு எடுத்துக்கணுமே தவிர நான் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி தான் இது எனக்கு ரிசல்ட் வரணும்னு சொன்ன வரைக்கும் ஓகே. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், நீங்கள் நல்லா தான் கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கிரெடிட்டையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொன்ன விஷயங்கள் என்னால் ஒத்துக்க முடியல. ஸோ நீங்கள் அதை தான் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. ஏன்னா ஆதிரையை உள்ளே வந்து சொன்னோன்னே உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆகுதோ, இல்லை உங்கள் இமேஜை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியாது, உங்களோட ஓட்டிங் ப்ராசஸ் அடி வாங்க, இல்லை டைட்டில் வின்னர் நீங்கள் ஆக முடியாதுன்றையோ இப்போ ஆதிரையை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்றது உங்கள் பிரச்சனைனா, ஏன்ப்பா அதை உள்ளே விட்டதே சேனல் ப்ராடக்ட் தான்ப்பா. வினோத் கேம் அடிக்கணும்னு சொல்லி உள்ளே விட்டதே சேனல் ப்ராடக்ட். ஆதிரையை உள்ளே விட்டது அதுக்கு தான் காரணம். அவங்க எஃப்ஜேவை அடிக்கணும்னு உள்ளே விட்டுருந்தா அது வேற மாதிரி போயிருக்கும். போய் வினோத்தை அட்டாக் பண்ணுங்க, வினோத் கேமை தாக்குங்கன்றது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அவங்ககிட்டே போய் நீங்கள் வியாக்கியான விளக்கம் சொல்கிறீங்களே வினோத் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி ஆகுது. அப்போ வந்து பிக் பாஸ் சொல்கிறாரு, சரி ஓகே அந்த மாதிரி ரிசல்ட் வேணுமா, சரி ஓகே நீங்கள் போய் ஃபஸ்ட்டு உங்கள் லாயர் யாருன்னு செலக்ட் பண்ணுங்க, அவங்க லாயர் யாருன்னு அவங்க கிட்ட போய் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். அதாவது ஆதிரை கிட்ட போய் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்க, மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டுருங்க, இது என்னோட லாயர், இது உங்கள், நீங்கள் யாரை லாயரை சூஸ் பண்ணுறீங்களா வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து பிளாஸ்மாவில் ஐ மீன் லிவிங் ரூமில் வந்து நான் இவங்க மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்கேன், இன்னார் மேலே இவ்வளோ கேஸ் போட்டிருக்கேன், இந்த கேஸ் போட்டிருக்கேன், இன்னாருக்கு இவங்க வக்கீல், எனக்கு சைடுக்கு இவங்க வக்கீல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஸ்டார்ட் பண்ணுறேங்க. உங்களோட தான் ஃபஸ்ட்டு கேஸாக இருக்க போது இது ஃபன்னாக போகணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த ஃபன்னுன்ற மட்டும் ஒன்று போட்டுருங்க. அது எங்கே ஃபன்னாக போக போகுது? நீங்கள் ஃபன்னாக தான் ஆரம்பிப்பீங்க, இவங்க முட்டி மோதி அது பர்சனல் வெஞ்சன்ஸ்குள்ளே தான் போக போகுது. அதுக்கப்புறம் நான் கேம் ஆடுறேன்னு சொல்லி பாரு ஒன்று பண்ண போகிறாங்க, அப்புறம் எங்கேருந்து அது ஃபன்னாக போக போகுது? மொத்தம் பாருக்கு அகேன்ஸ்டாக இன்றைக்கி வீடே திரும்ப போகுது. இல்லை இந்த 2 நாளில் வீடே தேர அவள் நாமினேஷனில் இல்லையே, நாமினேஷன் இருந்தால் தான் ஜனங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், பாரு எந்த பிளேஸில் இருக்கான்னு பாரு ஃபேன்ஸுக்கும், பாரு ஹேட்டர்ஸ் அவள் வெளில போவாளா அப்படிங்கிறதும் இருக்கும். அது அந்த சுத்தமாக அந்த கியூரியாசிட்டி இந்த வீக்கில் இல்லை. அப்போ நீங்கள் கேம்குள்ளே எதையாச்சும் பண்ணி ஆகணுன்றதுக்காக கொண்டு வந்தது தான் அந்த மைக் விஷயங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கோர்ட்டு கேஸும் ஆக்சுவலாக பார்த்தா இந்த வாரம் டெவில் டாஸ்க்கு இல்லைன்னா அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க் மாதிரி ஏதாவது வந்திருக்கணும். ஆனால் இவங்க அந்த கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் டாஸ்க்கை கொண்டு வந்ததுக்கான காரணமே இந்த ஃபுட்டு பஞ்சாயத்தும் கோர்ட்டில் வந்து கேஸாக மாறும் அப்படிங்கிறது தான். அதுதான் எல்லாருமே பண்ணது. ஏன்னா அது பொதுநல வழக்காமா. இதில் என்ன பண்ணுறீங்க, விக்ரம் லாயர். ஸோ விக்ரம ரியலாகவே லாயராக வந்து அவங்க அப்பா அம்மா பார்த்தா சந்தோஷப்படுவாங்கல்ல. ஏன்னா அவர் வந்து அவரோட கதைகள் சொல்லும் போதே சொல்லியிருப்பார், அந்த கடந்து வந்த பாதையில் என்ன லாயர் ஆக்கணும் தான் எங்கள் அப்பா அம்மா யோசிச்சாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த ஜானரில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் காமெடியன் அது எடுத்துட்டேன், அந்த ஸ்டாண்டப் காமெடியன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பிள்ளைய லாயராக பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸாக இந்த ஷோவில் அது எப்பயுமே விக்ரம்க்கு கொடுக்குற அந்த ஒரு ப்ரிவிலேஜ், அந்த ஒரு எலைட் குரூப்புக்கே கொடுக்க சேனல் கொடுக்குற அந்த ப்ரிவிலேஜ் அப்படின்னும் போது கமருதீன் கொடுக்குற ப்ரிவிலேஜ், விக்ரம்க்கு கொடுக்குற ப்ரிவிலேஜ், கனிக்கு கொடுக்குற ப்ரிவிலேஜ் அப்படின்னு சொல்லும்போது விக்ரமை வந்து லாயராக காட்டி எல்லா பாயிண்ட்ஸும் எடுத்துகிட்டு போய் வினோத் வந்து விக்ரம் கிட்ட தான் பேசுகிறேன் இந்த கேஸ் அப்படி அப்படின்னும் போது அங்கேயுமே விக்ரம் தன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் காட்டுறது. அவர் வந்து கமருதீன் மேலே கேஸ் இருக்கான்னு கேட்கும்போதே அவர் மூஞ்சி பிரைட் ஆயிடுது. இதெல்லாம் எனக்கு 1 ஹவரில் வருமான்னு தெரியல. ஏன்னா கமருதீன் ஃப்ரெண்டாவுமே தானே அவன் மேலேயும் கேஸ் போட போகிறேன், அவன் வந்து பிளாஸ்மாக்கு ஏதாவது டாஸ்க் சொன்னால் வந்து கரெக்டாக வரமாட்டான், டைமுக்கு டிலே பண்ணுறான் அப்படின்னு சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று வந்து அந்த ஆதிரை விஷயங்கள், ஆதிரை அதான் ஆதிரை வந்து என்னை பற்றி வந்து வினோத் டைட்டில் வின்னர் இல்லை அப்படின்னு சொன்ன விஷயங்கள் ரெண்டு. மூணாவது வந்து சபரி மேலே ஒன்று சொல்கிறாரு. இந்த கமருதீன் மேலே கேஸ் இருக்கா அப்படின்னு வாயை வந்து ரொம்ப சந்தோஷமாக திறந்த விக்ரம்க்கு வந்து அடுத்த கேஸ் வந்து சபரி மேலேன்னு சொன்னோடனே மூஞ்சி சுருங்கி போயிடுச்சு வினோத். ஏன் சபரி மேலே அப்படின்னா உடனே வந்து என்னது சொல்கிறாரு, நீங்கள் ஆதிரை மேலே ஃபஸ்ட்டு போட்டது பர்சனல் கேஸ், அது ஓகே. செகண்ட் போட்டது பொது நல வழக்குன்னு வச்சுக்கலாம், கரெக்ட் டைமிங்க்கெல்லாம் வரதில்லை பிளாஸ்மாக்கு கமருதீன் சொல்கிறது. இந்த தேர்டு வந்து சபரி விஷயங்கள் வந்து நான் உனக்கு அகேன்ஸ்டாக பேச மாட்டேன்னு சொல்ல, நான் உனக்கு என்ன ஃப்ரெண்டாமா டக்குன்னு வந்தது. நான் நினச்சேன் என்னடா இவன் கம்முன்னு கேட்குறானே அப்படின்னு எல்லாம் பேச விட்டுட்டு உடனே வந்து அது நான் சபரிக்கு எதிராக பேச மாட்டேன்னு சொல்ல, ஆனால் அதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வேணும். ஏன்னா அந்த ஆதிரை கமருதீன் அரோரா நேற்று நடந்தது இல்லைங்களா அந்த கிச்சன் விஷயங்கள், அந்த துஷார் வெளில போன காரணம். அப்போ நானும் சொல்லியிருப்பேன், ரம்யா உள்ள வந்து சபரி வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்ண வரவும் ரம்யாவும் சபரியும் முட்டிக்குவாங்க அப்படின்னு. அதை தான் அவர் வந்து எடுத்துகிட்டு வர்றாரு. நாங்கள் எங்கள் பர்சனல் பேசும்போது அரோராக்கு சப்போர்ட் பண்ணி சபரி உள்ளே வந்தது எனக்கு பிடிக்கல செய்யல அப்படின்னும் போது அது ஓகே தான், ஆனால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசணும், நீங்கள் அதுக்கு ரம்யா வந்து சாட்சி கொண்டு வரணும். ஏன்னா இப்போ இங்கே என்னென்னா கேஸுன்னு போகும்போது அங்கே எவிடன்ஸ்ன்னு ரெண்டு பேர் வரணும் ஒரு கேஸுக்கு. இந்த பொய்யான எவிடன்ஸ் கேஸ்லாம் நம்ம எத்தனை பார்த்துருப்போம், அந்த மாதிரி படங்கள் பார்த்துருக்கவங்களுக்கு அதோட லாஜிக் புரியும் அப்படின்னு சொல்லும்போது கேஸில் நின்று கரெக்டாக நின்று பேசுகிற எல்லாமே உண்மையும் கிடையாது, எவ்வளோ உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இந்த கேஸை கேஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வோட உண்மைகளும் மறைக்கப்படும், நிறைய பர்சனல் வெஞ்சன்ஸும் வெளில வரும் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து நீங்கள் கேமாக கேமாக பார்த்தீங்கன்னா ஃபன்னாக எடுத்துக்கலாம். பார்வை மட்டுமே குத்தம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது டாஸ்க்கு, அவ கேம் ஆடுறா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் கலகம் பண்ணுறதே ஒரு கேமுன்றது ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ விக்ரம் கையில் எடுத்திருக்காரு. அதை ஃபன்னாக உங்களால் ரசிக்க முடியும்னா பார்வை மட்டும் ஏன் ரசிக்க முடியலன்னா இவன் ஃபன்னுன்ற பேரில் அதை பண்ணுறான், அவ கேமுன்ற பேரில் ஸ்ட்ராங்காக தெளிவாக தைரியமாக அதை செய்கிறா அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவல் கேமர் அவ தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சபரி மேலே போடுற கேஸை வந்து எப்படியாச்சும் அவாய்ட் பண்ணோன்றதுல விக்ரம் தெளிவாக இருக்கான். ஆனால் வினோத் ரொம்ப தெளிவாக இருக்கார், நான் சபரி மேலே எதையோ ஒன்று சொல்லியே ஆகணும், அவனை கேஸ்க்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எப்படி போகும் அப்படின்னு தெரியல. அப்போ சின்னதாக ஒரு விஷயம் கூட சபரிக்கும் சுபிக்ஷாக்கும் லைவ்ல நடந்துச்சுன்னு சொல்லும்போது சபரி கூட ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லணும்னா இது எல்லாருமே அந்த வீட்டில் ஒத்துக்கிறாங்க, ஆனால் தைரியமாக ஒத்துக்கிறது எல்லாருக்குமே இல்லை, ஒரு சிலர் மட்டும் தான் தைரியமாக வைக்கிறாங்க. சபரி கூட எந்த கான்வர்சேஷனையும் பில்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல சுபிக்ஷா, வியானா, பாரு எல்லாருமே ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் அது தைரியமாக அவங்ககிட்ட சொல்கிறதுக்கான தைரியம் யாருக்காவது இருக்கான்னா அது பாருக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ இன்னைக்கு சுபிக்ஷாக்கு அது ரியலைஸ் ஆச்சு, அவங்க தெளிவாகவே சொல்கிறாங்க. ஆமாம், ஏன்னா இந்த கோர்ட் டாஸ்கில் அந்த குமாஸ்தாவெல்லாம் யார் நிற்கணும், யார் பண்ணுறீங்க, ஓட் பண்ணிட்டு உங்களுக்குள்ளே டிசைட் பண்ணுங்கன்னும் போதெல்லாம் பாருவா சபரியான ஒரு கான்வர்சேஷன் போகுது அந்த குமாஸ்தா அந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது. அப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து சரி ஓகே பாரு அப்படின்னு ஓட்டிங் முடிஞ்சிருது. முடிஞ்சு சுபிக்ஷா தான் அங்கே நிற்கிறாங்க. சரி அப்போ பாரு போகிறது இல்லை சபரி போகிறதுன்னு டிசைட் பண்ண அப்புறம் எல்லாம் டிசைட் பண்ண அப்புறம் ஓட்டிங் முடிச்ச அப்புறம் திருப்பி அவன் பாரு கிட்ட வந்து உனக்கு ஓகே நீ போறியா இல்லடா அப்படின்னு கேட்கும்போது அவன் சுபிக்ஷாக்கோ வந்து இவ்வளோ நேரம் நாங்கள் ஓட், ஏன்னா பிக் பாஸ் லைனில் இருக்கார் ஓகேங்களா, நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களா எனக்கு டிசைட் பண்ணி சொல்லுங்கள், ஓட்டிங் ப்ராசஸ் அதாவது என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க போது ஓட்டிங் ப்ராசஸ் இவங்க பண்ணுறாங்க. ஸோ அப்போ டக்குன்னு வந்து அவன் பேச்சை மாற்றி இந்த மாதிரி பாரு கிட்ட கேட்கும்போது அவன் சொல்கிறா, சுபிக்ஷா நீங்கள் கேட்டு தான் நாங்கள் ஓட்டிங் பண்ணோம், டிசைட் பண்ணிட்டோம் நீங்கள் இப்போ திருப்பி எடுத்து நீங்கள் பாரு கிட்ட கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ இவ்வளோ நேரம் ஓட்டிங் பண்ணால் எங்களுக்கு என்ன, அப்போ எதுக்கு எங்களை ஓட் பண்ண சொல்லுங்க? நான் பண்ணும்போது டக்குன்னு ஓடிடுறான் அவன். அவன் எப்பயும் பேசுவானே வழ வழ குழ குழ. நான் இப்படி சொல்ல வந்தேன், என்ன சொல்ல வந்தேன்னா சீரியஸாக சொல்கிறேன். இவன் வந்து சொல்லுவான், நான் சீரியஸாக சொல்கிறேன் பாரு, நான் சீரியஸாக சொல்கிறேன் பாருன்னு. அவன் என்ன சொல்லுவான், அவன் விக்ரம், நான் மதர் ப்ராமிஸாக சொல்கிறேன், நான் மதர் ப்ராமிஸாக சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் எல்லாம் ஒரு டேக் ஒன்று செட் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க, நீங்கள் அப்படிதான். அப்போ பாரு ஒன்று செட் பண்ணிட்டு அவ ஒன்று பண்ணுறா, இதுதான் என்னோட Game பிளே, இல்லை இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி, இல்லை இதுதான் நான் அப்படின்னு அவ ஒரு பண்ணுறா அப்படின்னும் போது நீங்கள் பார்வை உள்ளே வைங்க வெளில எடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கு மேலே அவள் அந்த கேமில் என்னவா இருக்கணுன்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த சீசன் 9ன்னு சொன்னால் பாரு இல்லாமல் சீசன் 9 இல்லை, அது மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர இதுக்கு மேலே அவளை பிடிச்சி பிடிச்சி வச்சு நீ டைட்டில் வின்னர், நீ இதை பண்ணாத அதை பண்ணாத, உன் பேர் இப்படி ஆகிடும். அதாவது என்னதான் அவளுக்கு அட்வைஸ் கொடுத்தாலும் என்னதான் அவளை கைட் பண்ணாலும் நம்ம சொல்கிறது எதுவும் அவளுக்கு போய் சேர போகிறதில்ல. ஹோஸ்ட் கிட்ட இருந்து ப்ராப்பர் கைடன்ஸும் அவளுக்கு வரப்போகிறதில்ல, கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து ப்ராப்பர் கோஆர்டினேஷனும் அவளுக்கு வரப்போகிறதில்ல. அவள் நிஜமாவே ஃபன்னாக பண்ணாலே இவனுக்கு சீரியஸாக தான் எடுக்க போகிறானுங்க, இல்லை அவள் சீரியஸாக பண்ணால் அதை வெஞ்சன்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு போக போகிறானுங்க. ஸோ எப்படி இருந்தாலும் பாருக்கு அகேன்ஸ்டாக தான் இந்த டாஸ்க்கும் போக போகுதுன்னு சொல்லும்போது பிபி டீமும் அவளுக்கு எதிராக தான் வேலை செய்கிறீங்கன்னும் போது பிபி டீமே வச்சு செய்யணும்னு அவள் டிசைட் பண்ணிட்டா அப்படின்னும் போது இல்லை நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ பாரு ஃபேன்ஸ் வந்து இதுக்கு மேலே நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு ஷோ பார்க்குறத விட கோ வித் the ஃப்ளோன்னு அந்த ஷோலேயே அவள் என்ன பண்ணுறாலோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ண முடியலன்னா என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ண முடியலன்னா திட்டுங்க, அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர அவளை இதுக்கு மேலே நம்ம கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. ஏன் யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க வீட்டாளுங்க அவங்க அம்மாவே வந்து சொன்னாலும், அம்மா இது என்ன நான் எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னு வந்த ஒரு ஃபீல்டு, இது நான் எப்படி செய்யணுன்றதை நான் டிசைட் பண்ணுறேம்மா, ப்ளீஸ் என்ன நீ புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல விட்டுடு அப்படின்னு தான் அவளோட ஆன்சர் இருக்குமே தவிர நான் பார்வை பார்த்த வரைக்கும் அவள் கேரக்டர் இப்படி தான், அவள் ஒரு காட்டாற்று வெள்ளம், அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவளை புரிஞ்சுக்கிட்டா அவளுக்கு என்ன தேவைன்னு அவ ரியலைஸ் பண்ணுற இடத்துல இருந்தால் அவள் வேற ஒரு சேஞ்சை கொண்டு வருவாளே தவிர அவளுக்குள்ள இன்னொரு சேஞ்சை யாராலையும் போய் கொடுக்க முடியாது, மாற்றவும் முடியாதுன்றதை நான் அவளுக்கான விஷயங்களை இன்னைக்கு லைவ்ல பார்த்ததுல தெரிஞ்சிட்டேன்னு சொல்லும்போது அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அது வேணுன்றவங்க அந்த ஆங்கிள் எடுத்துக்கோங்க, வேணான்றவங்க விட்டுடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர அவ கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ப்ராடக்டான்னு கேட்டால் அதெல்லாம் இதுக்கு மேலே எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த ஷோவை என்ஜாய் பண்ணி பண்ணுறா, அவளை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல அவள் ரொம்ப தெளிவாக இருக்கா. ஸோ நம்மளுமே அவள் கூட சேர்ந்து அந்த கேமை இதுக்கு மேலே அவளை உள்ள உள்ள பொத்தி பொத்தி வைக்கிறது அப்படிங்கிறத விட்டுட்டு ஓகே அவள் Game ஆடுறா, இப்படி தான் ஆடுறா, முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைனா விட்டுருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகணும். இதில் ஓட் பேங்க் பற்றிலாம் பேசுகிறோம். ஓட் பேங்க் வந்து இந்த வாரம் வராதனால ஓட் பேங்க் கம்மியாகும், இப்படி பண்ணுறதுனால ஓட் பேங்க் கம்மியாகுனா அதை பற்றி அவள் கவலையே படலை. ஏன்னா அவளுக்கு இன்னொரு விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சு, ஓட் பேங்க் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு இவனுக்கு எலிமினேட் பண்ணலை. அது பிரஜன் ஆகும்போதே இவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இவளுக்கு எஃப் போனோன்னா எஃப்ஜே போயிருக்கணும், அவனுக்கு ஓட் கம்மியாக இருந்திருக்கும், சேனல் ப்ராடக்ட் அனுப்ப மாட்டாங்க. சாண்ட்ரா பிரஜன் வைக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் ஓட்ஸ் இருந்திருக்கும். ஆனால் சாண்ட்ரா உள்ள வச்சா இவனுக்கு ஏதோ கேமுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்கும் அப்படின்றதுனால சாண்ட்ரா உள்ள வைக்க போகிறாங்க. ஆனால் பிரஜனை விக் பண்ணால் டிஆர்பிக்காக தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு எப்போ கனியை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி எஃப்ஜேவை ஹாட் சீட்டில் வச்சாங்களோ அப்போவே இவளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றுமே இல்லாத மிக்சர் கண்டென்ட்டான கனியை சேவ் பண்ணுறாங்க. கனியை கேட்டு ஏன் சுபியை சேவ் பண்ணுறாங்க? ஒருவேளை கனி எஃப்ஜேன்னு சொல்லியிருந்தா, சுபிக்கு பதில் எஃப்ஜேன்னு சொல்லியிருந்தா எஃப்ஜே தூக்கி சுபியை ஹாட் சீட்டில் போட்டிருப்பாங்களா அப்படின்னும் போது இவனுங்க ஓட் வைஸ்லாம் எதுவுமே பண்ணலை. இவனுங்க கேமுக்காக எதை எப்படி வேணால் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலே மக்கள் ஓட்ஸுக்கான இம்பார்ட்டன்ஸை இவனுங்க கொடுக்கல அப்படின்னும் போது நம்ம அதை நம்பி விளையாட முடியாது. நம்ம என்னவா இருக்கணும் நம்ம தான் டிசைட் பண்ணோம். ஹோஸ்ட் என்ன திட்டட்டும், இல்லை மக்கள் என்ன நெகட்டிவாக பார்க்கட்டும், இல்லை என் வீட்டாளுங்களே என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். நான் என்னவா இருக்கணுன்றதை நான் டிசைட் பண்ணிக்கிறேன்றதுல அவள் தெளிவாக இருக்கா. ஸோ பாரு ஃபேன்ஸ் இதுக்கு மேலே கோ வித் ஃப்ளோன்னு பார்த்தா நீங்கள் டென்ஷன் இல்லாமல் பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த வீடியோ ஃபுல்லாக எனக்கு கோவமே வரல. ஏன்னா லைவ் பார்த்ததுனால. அவளுக்கு இதில் இன்னொரு சேனலெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. அவள் வந்து மதிக்கவே இல்லை, அவளுக்கு இப்போ வந்து ஒரு மாதிரி திமிராயிடுச்சு, இல்லைனா ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுறா, என்னதான் இருந்தாலும் அது அந்த டாஸ்க்கை கெடுக்கிறதுன்ற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்துச்சு ரைட்டா. அதில் என்ன நீங்கள் கரெக்டாக திவ்யாவை போட்டீங்க ஜட்ஜ் பொசிஷனுக்கு. அமித் கொஞ்சம் எங்கேயோ வந்து பொய்யாவது பாருக்கு சப்போர்ட் பண்ணுவார். அவரையும் ட்ரிகர் பண்ணி விட்டீங்க இந்த ஃபுட்டு விஷயத்தில். இந்த தலை, ஏன்னா இந்த வாரம் அவர் தலை. இப்போ இந்த ஃபுட்டு விஷயத்தில் எல்லாரும் ட்ரிகர் ஆனால் ஃபுட்டு விஷயத்தில் ட்ரிகர் ஆகும்போது கண்டிப்பாக மூட் ஸ்விங்ஸ் வரும். அந்த வீட்டோட லாஜிக்கே ஃபுட்டில் கையை வச்சு டென்ஷன் பண்ணி கண்டென்ட் வாங்குறதுங்கிறது தான் சைக்கலாஜிக்கலாக மென்டல் டார்ச்சர் தான் அந்த கேமுக்கான எத்திக்ஸே எல்லா சீசன்லையுமே. அது எத்திக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அதுதான் அந்த ஷோவோட ஃபார்மேட் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எல்லார் ஃபுட்டுலையும் அது தட்டில் எவ்வளோ கோவம் வரும், தட்டில் முட்டையை வச்சுட்டு எல்லார் தட்டுலையும் அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் இந்த ரூமில் வச்சிருங்க, ஆக்டிவிட்டி ரூமில் யாருக்கும் முட்டை கிடையாது, ஏன்னா பாருவும் கமருதினும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சாப்பிட்ற நேரத்தில் அதுக்கு எடுத்துகிட்டு போய் வச்ச மனுஷனுக்கு எவ்வளோ கோவம் வரும். அந்த கோவத்தோட உச்சத்தை பாரு மேலே திருப்பி TRP எடுக்கணும்னு தான் இவங்க பார்க்குறாங்க. ஓகேங்களா? அது மற்றவங்களுக்கு கோவம் வருதோ இல்லையோ, இப்போ அந்த தலையை அந்த வீட்டில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து அமித் கொண்டு போயிட்டு இருக்காரு. யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போகணும்னு. அப்போ அதில் எதையாச்சும் கலகம் பண்ணோம்ல, அப்போ கலகம் பண்ணுறது தான் பிக் பாஸோட தீமே, இல்லை பிக் பாஸோட அந்த விஷயங்கள் அந்த ஷோக்கான ஒரு ஃபார்மேட் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் அளவு கலகம் பண்ணா அப்போ பாரு கலகம் பண்ண மட்டும் ஏன் தப்பு, விக்ரம் கலகம் பண்ணால் சரின்னா அப்போ பாரு பண்ண மட்டும் ஏன் தப்பு அப்படின்னும் போது எல்லாமே TRP தான். ஆனால் இப்போ கேமை வந்து பிக் பாஸ் பக்கமே பாரு திருப்பி விட்டது ஓவர் போர்டாக போனது தான் வந்து அது எனக்கு சரி தப்புன்னெலாம் சொல்ல தெரில, அவள் அப்படி தான் அந்த கேம் அப்படி தான் அப்படின்னு சொல்லணும் போது. ஸோ இந்த இடத்துல அமித்துக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க மூட் ஸ்விங்ஸில் போய் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டாங்க செஞ்சாங்கன்னா என்னோட தலை கேப்டன்சியில் இது பிரச்சனையாகும், கயாஸ் ஆகும். இந்த வாரம் அது என்னோட கேப்டன்சியில் நடக்கிறது எனக்கு வந்து ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருக்கும், இது வந்து என்னோட இமேஜை டேமேஜ் பண்ணும் அப்படின்ற மாதிரி கேஸை தான் வந்து அமித் வந்து பாரு மேலே போட்டிருக்காரு, பொதுநல வழக்கு. ஸோ இந்த கேஸ் வரும் தெரிஞ்சதுனே நீங்கள் அந்த முட்டையில் கை வச்சிங்க, ஃபுட்டில் கை வச்சிங்க, மொத்த வீடியோ அவளுக்கு எதிராக திருப்பணும்னு பார்த்தீங்க. அவள் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கா. மிஞ்சி மிஞ்சி போனால் இவங்களால என்னங்க பண்ண முடியும்? அவள் சாரி கேட்குறா, அவன் கமருதீனும் கேட்குறான், நாங்கள் தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சு தான் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, இனிமேல் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மிஞ்சி போனால் கூப்பிட்டு வச்சு 4000 அறைவீங்களா? அதுவும் பண்ண முடியாது. ஜெயிலில் போடுவீங்களா? அது போட்டும் பிரயோஜனம் கிடையாது. சரி வெளில அனுப்பிச்சிடுவீங்களா? அனுப்பிச்சிக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நம்ம நிஜமாவே சீரியஸாகவே இதை ஃபன்னாக பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு டென்ஷனாவது கம்மியாகும், பிபியாச்சும் கம்மியாகும். Thank you guys.